விபிஎன் யூஸ் பண்ணுறது எதுக்காகனா, நம்ம மொபைல் ஹேக் ஆகாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் விபிஎன் யூஸ் பண்ணுவாங்க. விபிஎன் யூஸ் பண்ணி நம்ம வந்து லொக்கேஷன் சேஞ்ச் பண்ணுறதுக்கு மட்டும்தான் விபிஎன் யூஸ் பண்ணணும்ல, ஒன்றுமே கிடையாது. சரியா? நம்ம வந்து விபிஎன் யூஸ் பண்ணுறதே வந்து என்னோட சில ஆப்ஸ் எல்லாம் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா, இப்போ யூஎஸ் ஸ்டோரில் ஒரு சில ஆப்ஸ் எல்லாம் இருக்கும், அது இந்தியன் ஸ்டோரில் ஒர்க் ஆகும் ஆகாது. ஸோ அந்த மாதிரி இது வந்து எடுக்கணும் அப்படின்னா, அந்த மாதிரி இப்போ டிக்டாக் யூஸ் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ டிக்டாக் யூஸ் பண்ணுறதுக்கு இந்தியாவில் வந்து பேன் பண்ணியிருக்காங்க. இப்போ அந்த மாதிரி ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஆனால் உங்களுக்கு வந்து டிக்டாக் தேவை, அதை பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? விபிஎன் யூஸ் பண்ணுவீங்க. அவ்வளோதான் விஷயம். இதெல்லாம் ஒரு மேட்ரா? ஏன்டி பரதேசி நாயே, நாங்கள் சாஃப்ட்வேர் பிஸ்னஸ் பண்ணுறோம், எங்களுக்கு அதெல்லாம் தெரியும், எங்களுக்கு அது தேவை. சரியா? உன் மூஞ்சி முகரக்கட்டையும் பாரு, உன் மூஞ்சியில் வாயில நல்லா அசிங்கமாக வருது.